எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales அப்படின்னா ஒரு 744 power steering double clutch reverse PTO உள்ள ஃபுல் ஆப்ஷன் வண்டி தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இதோட முழு விவரங்கள் என்னென்ட்டு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டர் டீட்டெயில்ஸு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம இப்போ டிராக்டர் டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னட்டு பார்க்கலாம். வாங்க நம்ம இப்போ இந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்ட்டு பார்க்கலாம். வீடியோ பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிருந்தீங்க. அப்போ தான் நம்ம போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க நம்ம இப்போ இந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்ட்டு பார்ப்போம். இந்த Swaraj 744 FE இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2021 மாடலுங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2022 ரெஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருது. வண்டி ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. ரிவர்ஸ் பிடிஓ ஆப்ஷன் இருக்குது. வண்டி எங்குமே பெயிண்ட் அச்சப் கிடையாதுங்க. நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட்டு அண்ட் பேக் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 80லேருந்து ஒரு 90 பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய இரும்பு டாப்பு, ஹூக்கு பெட்டு, பம்பர்னு ஃபுல் செட்டு எக்ஸ்ட்ரா ஃபிட் இருக்குங்க. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 769 ஹவர்ஸ் தாங்க வண்டி இருக்குது. ரொம்பவே கம்மியான அவர் ஓன வண்டிங்க. வண்டியோட புக்கு கண்டிஷன் உங்களுக்கு புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. மேலும் நம்ம அக்ரிடெக் சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை சென்ட் பண்ணிங்கன்னா இதேமாரி வீடியோ மேக் பண்ணி உங்களோட டிராக்டர் மற்றும் உபகரணங்களை மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமும் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த Swaraj 744 FE இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைங்களுக்கு 5,60,000 கேட்குறாருங்க. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பரு இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் வீடியோட லாஸ்ட்லையும் கொடுத்துருங்க. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மற்றும் முன்னோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கி.